வணக்கம். கும்பராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றங்களால் முன்னேற்றங்களை அடையப் போகும் கும்பராசி. தங்க குணம் கொண்ட கும்பராசிக்காரர்களான உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகளும் எண்ணற்ற கஷ்டங்களும் வீண் முயற்சிகளும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் குழப்பம் நிறைந்த வாழ்க்கையாகவே இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த நிலையிலிருந்து மாற்றங்கள் வருமா, ஏற்றங்கள் தருமா, நிம்மதி பிறக்குமா, சந்தோஷம் கிடைக்குமா, தூக்கமின்மை பல வகையிலும் ஏற்பட்ட பாதகங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்கின்ற கேள்வியாகவே இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. காரணம் ஏழரை சனி. ஏழரை சனி வந்துவிட்டாலே பல வகையான நெருக்கடிகளும் எதிர்பாராத கஷ்ட நஷ்டங்களும் சந்தித்தே ஆக வேண்டும் என்பது விதி. விதியை வெல்ல மதியால் முடியும். காரணம், ஏழரை சனி என்றாலே கஷ்டப்படுவார், நஷ்டப்படுவார், துன்பப்படுவார், எண்ணற்ற வேதனைகளை தருவார் என்பதை சனி பகவான் தருவார் என்பதை எல்லா ராசிக்காரர்களும் அறிந்தது ஒன்றுதான். ஆனால் இதே சனி பகவான் நல்லது செய்வார், நடக்காத திருமணங்களை நடத்தி வைப்பார், உங்களால் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுப்பார், எண்ணற்ற நற்பலன்களை தருவார் என்பது ஒரு சில ரகசியமான விஷயமாகவே இருக்கும். ஏழரை சனி வந்துவிட்டாலே கஷ்டம்தான் என்பது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தாது. அதைவிட கும்ப ராசிக்காரர்களுக்கு கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கிறார் என்றால் கட்டாயமாக உங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்தால் மட்டும் பாதகம் இருக்காது. தசா சரியில்லாதவர்களுக்குத்தான் அதிகப்படியான துன்பங்களும் வேதனைகளும் இருக்கும். தசா என்பது சனி பகவானுக்கு நட்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், குரு, நீசம் பெறாத ஆறு எட்டில் மறையாத சந்திரனாக இருந்தால் பாதகங்கள் இருக்காது. சோதனை காலமாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை உடனுக்குடனாக கொடுப்பார். பெரிதளவு பாதகம் இருக்காது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஆறு எட்டில் மறைந்திருக்கக்கூடிய கிரகமாக இருந்தால், நீச பகை பெற்ற கிரகமாக இருந்தால், ஆறு எட்டாம் அதிபதி நீசம் பெற்ற கிரகமாக இருந்தால் அந்த தசா நடக்கும்போது தான் கடுமை காட்டுவார், கொடுமை செய்வார், பல வகையிலும் துன்பங்களை கொடுப்பார். ஒரு சிலருக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை அற்று போவதற்கும் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். எனக்கு மாதிரி தான் அவங்களுக்கும் கும்பராசி, அவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கென்று கடவுளை நொந்து கொள்ளும் அளவிற்கு கஷ்ட நஷ்டங்களாக இருக்கும். இதற்கு காரணம் கிரக மாற்றங்கள் என்பது ஒரு நிலையில் இருந்தாலும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா இன்னொரு பக்கத்தில் வாட்டி வதைத்து எடுக்கும். இந்த நிலையில் இருக்கின்ற உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டில் ஏற்றங்கள் மாற்றங்கள் கிடைக்குமா? கிரகங்கள் தரக்கூடியது என்றால் இருக்கு, பரிகாரமும் இருக்கு, செய்து வெற்றி பெறலாம். இவ்வளோ நேரம் சொன்னது வந்து உங்களுக்கு புரியணும் என்பதற்காக சொல்லப்பட்ட பதிவாக இருக்கும். இப்போ சொல்கிறது, ஜென்மத்தில் சனி இருக்கிறார். ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருந்தாலே எண்ணற்ற குழப்பங்களும் நிம்மதியற்ற சூழ்நிலையாக இருக்கும். இதை எப்படி வெல்வது என்றால், நீங்கள் எதையும் நினைச்சும் கவலைப்படாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்தால், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தால் பாதகங்கள் குறையும். கடனாளிகளாக இருந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கடன் அடைவதற்குண்டான வழி பிறக்கும். குடும்பத்தில் குழப்பமும் தேவையில்லாத சண்டையும் பிரச்சனைகளும் இருந்தால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தால் கட்டாயமாக மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். அப்படி உங்களுக்கு நற்பலன்கள் இன்னும் அதிகமாக பெற வேண்டுமென்றால் நவகிரக கோயிலுக்கு செல்லுவதும், சிவன் ஆலயங்களுக்கு மாலை நேரத்தில் சென்று கருவறை தீபம் ஏற்றுவதும் மாற்றங்கள் கட்டாயமாக கொடுக்கும். ஒரே முறை செய்யக்கூடாது. மூன்று, ஒன்பது, பனிரெண்டு, இருபத்தி ஏழு இப்படி என்கின்ற எண் கணக்கில் நாட்களில் செய்து வந்தால் மாற்றங்கள் பிறக்கும், கடன் அடையும், குழப்பங்கள் பல வகையிலும் உங்களை விட்டு விலகி செல்வதற்குண்டான வழி இருக்கும். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்களுக்கு ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பார். மாற்றம், முன்னேற்றம் பல வகையிலும் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான். கேது பகவான் எட்டாம் இடத்தில் வரக்கூடாது. வந்துவிட்டால் உடலில் தேவையில்லாத நோய்களும் எதிர்பாராத திடீர் விரயங்களும் கொடுப்பார். இது கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிகளில் யார் பிறந்திருந்தாலும் எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய கிரகம் கெடு பலன்களை மட்டும் அதிகமாக செய்துவிடும். மிக கவனமாக இருக்கணும். இந்த கும்பராசிக்காரங்க எட்டிலே கேது இருந்தால் கடன் வாங்கக்கூடாது, அல்லது யாரிடத்திலும் கடன் கொடுக்கக்கூடாது. ரெண்டு பிரச்சனைகளாச்சா. அடுத்தது வந்து யாருக்காவது நீங்கள் முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது. யாரையும் நம்பி ஏமாற்றம் பெறக்கூடாது. நம்பினால் ஏமாற்றம் என்பது கட்டாயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்களை மெல்லமாக போகணும். பொருள் இழப்பு, திருடு போகிறது, ஏமாற்றங்களை சந்திப்பது, நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பது எட்டிலே கேது வந்தால் நடக்கும். மிக கவனமாக இருக்கணும். குழப்பங்கள் தீருவதற்கு இந்த கேது பகவான் செய்யக்கூடிய பல வகையான சதி வேலையிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வந்தாலே போதுமானது. குழப்பங்களும் மனவேதனைகளும் சிறிது சிறிதாக உங்களுக்கு குறைந்து நல்ல நிலைக்கு கொண்டு போகும். அடுத்ததாக குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது எண்ணற்ற இன்னல்களும் அவஸ்தைகளும் தந்து வந்த குரு பகவான் நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு வந்திருப்பார். வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுகஸ்தானம் பாதிக்கப்படும். மனநோயாளிகளாகவே வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். பொறுமை நிதானம் இருந்தால் உங்களுக்கு பாதகமில்லாத நற்பலன்களை தருவார். குரு பகவான் கெடுக்கின்ற கிரகம் அல்ல, கொடுக்கின்ற கிரகம்தான். இருந்தாலும் இருந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை அளிக்க வேண்டும் என்பது கிரகங்களுக்கு இடப்பட்ட கட்டளையாகவே இருக்கும். இந்த நிலையில் குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்தால் பாதகங்கள் குறையும் வழி. உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நஷ்டங்களும் கஷ்டங்களும் வந்திருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியும் கொடுப்பார். சில மாதங்கள் மட்டும்தான் பெரிதளவு பாதகமாக இருந்திருக்கும் அல்லது இருக்கும். இதற்கு பிறகு குரு பகவானால் பெரிதளவு கஷ்டம் இருக்காது, நஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. உங்களுக்கு குரு பகவான் சில மாதங்கள் பல பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதற்கு பிறகு நற்பலன்களை கொடுக்க தயங்க மாட்டார். காரணம், குரு வக்ரம் பெறுவார்.
இன்னும் ஒரு ஐந்து மாதத்தில் குரு பகவான் வக்கரம் பெற்றாலே பாதகங்களை குறைத்து சாதகமான பலன்களை தருவார். இதற்கு பரிகாரமாக குரு பகவான் தருகின்ற அசுப பலன்களிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்குண்டான வழியாக நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தாலே பாதகங்கள் குறையும், சாதக பலன்கள் நடக்கும். குடும்பத்தில் இதுநாள் வரையில் உங்களை விட்டு விலகி இருந்த அன்பு, பாசம், நிம்மதி, தூக்கம், சந்தோஷம் சிறிது சிறிதாக உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.